நீங்க வண்டியில ஏறி உக்காந்தா மட்டும் போதும், வண்டி தானா போகும், டிரைவர்னு சொல்லிட்டு யாருமே தேவையில்ல. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் ஓலா நிறுவனம் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்கங்க. அந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் வண்டி தானா போகுமான்னு சொல்லிட்டு நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஓலா நிறுவனம் வந்து ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்கங்க. அந்த ஒரு வீடியோல என்ன மாதிரி காட்சிகள் வந்து இருந்துச்சுன்னா, நாங்க வந்து ola solo அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டியை வந்து லான்ச் பண்ண போறோம். இந்த வண்டிக்கு டிரைவர்லாம் தேவையே இல்லை, இந்த வண்டி யாரும் ஓட்டணும்னு அவசியமே இல்லை, அந்த வண்டி ஆட்டோமேட்டிக்கா வந்து அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம எப்படி வந்து வண்டி ஓட்டும் போது நெளிவு சுழிவு பார்த்து வண்டி ஓட்டுறோமோ அதே மாதிரி இந்த வண்டி வளைஞ்சு நெளிஞ்சு வந்து போகும். ஸ்பீடு பிரேக்கர்லாம் வந்துச்சு அப்படின்னா அந்த சமயத்துல அதுவா ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஸ்பீடு பிரேக்கரை வந்து கடந்து வந்து போகும். அந்த அளவுக்கு இந்த வண்டியில வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதை விட ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பொதுவா இந்த மாதிரி இ scooter வாங்கும் போது நிறைய பேர் யோசிக்கிற விஷயம் என்னன்னா, இந்த மாதிரிலாம் வந்து இ scooter வாங்கணும் அப்படின்னா பேசாம சார்ஜ் போட்டுக்கிட்டே வந்து இருக்கணும், இது பெரிய கஷ்டம் அப்படின்னு தான் நம்மலாம் வந்து நினைப்போம். ஆனா இந்த ஒரு ola solo ஸ்கூட்டர்ல வந்து சார்ஜ் கூட போட வேண்டிய தேவை வந்து இல்லையா. எப்ப வந்து சார்ஜ் வந்து கம்மியாகுதோ அப்ப அந்த வண்டியே தானா எங்க பவர் பேங்க் இருக்குன்னு சொல்லிட்டு தேடி போய் சார்ஜை வந்து ஃபுல் பண்ணிக்குமா. இதை விட இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன் மோட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கான். அந்த மோடை வந்து ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு scooter வந்து போய்கிட்டு இருக்கும்போது சிக்னல்ல வந்து இதே மாதிரி இன்னொரு scooter நின்றுருந்துச்சு அப்படின்னா அந்த scooter கூட வந்து ரெண்டு scooter வந்து கம்யூனிகேட் வந்து பண்ணிக்குவாங்களாம். அந்த அளவுக்கு ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இந்த வண்டியில வந்து இருக்கு. இவ்வளவு ஏன், இனிமேல் நீங்க ஓலா கேப் எல்லாம் வந்து புக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கேப் புக் பண்ற மாதிரி நீங்க இந்த வண்டியை புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், கரெக்டா நீங்க இறக்க நீங்க இருக்கிற இடத்துக்கு வந்து பிக்கப் பண்ணிட்டு நீங்க எந்த இடத்துல வந்து டிராப் பண்ணணுமோ அந்த இடத்துல போய் வந்து டிராப் பண்ணிரும். உங்களுக்கு வேலை எல்லாமே ஈஸி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியை பத்தி இந்த வீடியோல வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து கேட்டவுடனே நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஆஹ் நீங்க போய் தானே சொல்றீங்க, ஏப்ரல் ஒன்னாம் தேதி இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணிருக்கீங்க, இதை பார்க்கும் போதே தெரியுது எங்களை ஏமாத்துறதுக்காண்டி தான் இந்த மாதிரி வீடியோ வந்து வெளியிட்டு இருக்கீங்க, எங்கேயாவது வண்டி தானா போகுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓலா நிறுவனத்தோட சிஇஓவான பவிஷ் அகர்வால் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, அவர் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாருங்க. நாங்க உண்மையிலே உங்க எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஆனா உண்மையிலே இந்த டெக்னாலஜிக்கு பின்னாடி நாங்க வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த வீடியோல எப்படி இந்த வண்டி வந்து தானா வருதோ இதே மாதிரி வந்து இந்த ola solo வண்டியை வந்து நாங்க லான்ச் பண்றதுக்காண்டி முயற்சிகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அவர் சொன்ன மாதிரியே இந்த ஆட்டோமேட்டிக் scooter வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது லேடிஸ்க்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்குங்க. ஏன்னா லேடிஸ் நிறைய பேர்த்துக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியாது, அதனால அவங்களோட ஹஸ்பண்டை பிடிச்சி தொங்க வேண்டிய வேலையாவே வந்து இருக்கும். அங்க கொண்டு போய் விடுங்க, இங்க கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லிட்டு, இல்ல இதுக்காண்டே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போக வேண்டிய நிலைமெல்லாம் வந்து வரும். ஆனா இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் scooter வந்துருச்சு அப்படின்னா நம்ம பாட்டுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வண்டியில ஏறி ஜம்முன்னு உக்காந்தா மட்டும் போதும், நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துல போய் வந்து இந்த வண்டி வந்து விட்டுரும். ஆனா இந்த ஒரு ஆட்டோமேட்டிக் scooter வந்து நம்ம இந்தியால வந்து செட் ஆகுமா அப்படின்றதாங்க வந்து தெரியல. ஏன்னா நம்ம இந்தியன் ரோட்ஸ்ல வந்து நல்லா வண்டி ஓட்டுறவங்களே குண்டு குழியில போய் விழுந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறோம். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு வண்டி வந்து ஓடும்போது இந்த மாதிரி ரோடு கண்டிஷன்ஸ்லாம் வந்து எப்படி ஓடும் அப்படின்றது வந்து தெரியல. ஆனா இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி பின்னாடி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது மட்டும்தான் ஓலா வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த வண்டி வந்து எப்போ வரப்போகுது, இதை லான்ச் பண்ண போறாங்களா அப்படின்ற விஷயம் எதையுமே வந்து சொல்லல. பொறுத்து வந்து பார்க்கலாம் இதை பத்தின அப்டேட் வந்து அதுக்கப்புறம் எதுவும் ஓலா நிறுவனம் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.